நான்காம் நாள் தேவி மகாலட்சுமியே இவளை வழிபட நம் கஷ்டங்கள் தீர்ப்பாள். நான்காம் நாள் தேவி மகாலட்சுமியை இவளை வழிபட நம் கஷ்டங்கள் தீர்ப்பாள். ஜாதி மல்லி பூ கொண்டு பூஜிக்க கோமலவள்ளி என்றும் காப்பாள். ஜாதி மல்லி பூ கொண்டு பூஜிக்க கோமலவள்ளி என்றும் காப்பாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. கதம்ப சாதத்தை விரும்பியே உண்பார், ததும்பும் சந்தோஷம் மனதில் தருவார். கதம்ப சாதத்தை விரும்பியே உண்பார், ததும்பும் சந்தோஷம் மனதில் தருவார். நான்காம் நாள் தேவி மகாலட்சுமியை இவளை வழிபட நம் கஷ்டங்கள் தீர்ப்பார். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது அற்புதமான குழு, எங்கள் வீட்டு குழு மற்றும் சிதம்பரத்தோட குழு இரண்டும் பார்க்கவிருக்கிறோம். அந்த குழுவோட இன்று நம்ம திருமுறையிலேருந்து தினமும் ஒவ்வொரு பாடல்களாக அடியார்கள் பாடுவதை நாம் கேட்கலாம். திருக்குடந்தை திருவாசகம் முற்றுதல் குழுவினால் பாடப்பட்ட அற்புதமான பாடல்கள். கருமுதல் திருவரை புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் உள்ள முக்கியமான நிறைய திருமுறைகளை நாம் இந்த குழுவில் கேட்கவிருக்கிறோம். அதில் இன்றைக்கி முதல் முதலாக திருநாவுக்கரசு நாயனார் முதல் முதலாக அருளிய கூற்றாயினுவாறு பாடலை நாம் அற்புதமாக கேட்கலாம். மற்றும் இன்று நான்காம் நாள் மகாலட்சுமி அருளை பெறலாம். நிறைவாக குழுவோட தீபாராதனை அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்ற முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
நெஞ்சம் உமைக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
நஞ்சாகி வந்தெல்லை நலிவதனை நல்காமல் துறந்து கரந்துமிழி அஞ்சேல் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
படைக்காரண பாவங்கள் பார்த்தவல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சோலை தவிர்த்தருளே.
பிணிந்தார் கொடி கொண்டுமை பூசவல்லே பெற்றமே சுகந்தே சுற்றும் வெண்டலை கொண்டு அணிந்தேரடிகே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
முன்னும் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளே.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடனாவதுதான் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையா கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி மெய்த்தாய கயம் போக நோக்கிட திரைகொள்ளும் வழித்துறை ஒன்றறியே.
வார்த்தை இது ஒப்பது கேட்டறியே வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சலம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மகிழ்ந்தறியேன்.
உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய் அலர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவலிலாமையினால் பயந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சோலை தவிர்த்தருளே.
பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அது தீர்ந்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே மஞ்சும் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தார் ஒருவர் துணை யாருமில்லை சங்க வெண்குழை பாலுடைய பெருமான்.
கழித்தேன் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கி கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
போல மிளிர்வதோர் மேனியினே புரிபொன் சடையேர் மெலியும் பிறையே தும்பே கவலை பிணி என்றிவற்றை அணுகாமல் துறந்து கறந்துமிடே.
என் மோடிகள் உம்மை இழிந்தடியார் அடியார் படுவது இதுவே அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அங்கோர் ஆனையின் ஈருரித்தோல் உறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய் ஆத்தானர தந்தனை மால்முறைக்கே அளத்தேட்டருள் செய்த அது கருத.
ஏத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தார் என் வேதனையான விளக்கிட்டாய் ஆத்தார் புனல் சோழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சுண்டல். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வளைகாப்பு செட்டு. இது கல்யாணம். சத்யநாராயண பூஜா. இது கைலாய காட்சி. இது மீனாட்சி சுந்தரர் கல்யாணம். இது வந்து பெருமாளோட அவதாரங்கள்.